Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Like பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, கொஞ்சமாக எண்ணெய், தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பவுடர். பொட்டுக்கடலையை நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த பவுடரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணால் போதும், டக்குன்னு நம்மளுக்கு வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்மளுக்கு ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாவு எடுத்துகிட்டு சப்பாத்தி மாவுக்கு உருட்டுறாப்பில் நல்லா உருட்டிக்கிறலாம். மாவு மட்டும் நம்ம பிணைஞ்சு வச்சுருந்தா போதும். இந்த ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம்தான் ஆகும். நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ அந்த ஸ்டஃபிங்கை அந்த வெங்காயம் பேஸ்ட்டை வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ மாவு எல்லா இடமும் பரப்புறாப்பில் சேர்த்துக்கோங்க. ஒன்றா இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கிறலாம். இந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ நடுவில் இந்த மாதிரி லைட்டாக கத்தியை வச்சு கீறி விட்டுக்கோங்க. கீறிட்டு இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கிறலாம். ரோல் பண்ணிவிட்டு மேலாப்ப கொஞ்சமாக மாவு தெளித்து மறுபடியும் நம்ம சப்பாத்திக்கு உருட்டுறாப்பில் உருட்டிக்கிறலாம். மேலே நம்மளுக்கு அந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா தெரியும், இருந்தாலும் பரவாயில்லை. நல்லா சப்பாத்திக்கு உருட்டுறாப்பில் தின்னாக உருட்டிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா உருட்டியாச்சு.
இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தியை சேர்த்துடலாம். மேலாப்ப கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமே நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்து நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதுக்கு நம்ம குருமாவை எதுவுமே தேவையே இல்லை, வெறும் அந்த சப்பாத்தியே போதும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த வெங்காய பேஸ்ட்டோடு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்பவும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங். மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Like பண்ணிவிட்டு பாருங்கள்.